என்னங்க நீங்களா?
ம். ஆமாண்டி, நான் தான். ஆமா, உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்க?
ம்.
நான் எவ்வளோ நேரமா டோர் பெல் அடிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
அப்படியா?
விளங்கிடும். நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு ஃபாரின்ல இருந்து சொல்லாம கொள்ளாம வந்தா நீ 10 நிமிஷமா கதவையே திறக்காம உள்ளே இருக்க. ஆமா, 10 நிமிஷமா டோர் லாக் பண்ணிட்டு உள்ள என்னடி பண்ணிட்டு இருந்த? ஆ?
நான் குளிக்கலான்னு இப்பதான் பாத்ரூமுக்கு போனேன். குளிச்சிட்டு இருந்ததுனால சத்தம் கேக்கலங்க.
ம்.
இந்த காலிங் பெல் வேற ரொம்ப நாளா சத்தம் கம்மியா தாங்க கேக்குது.
ம்.
சரி சரி, நீங்க உள்ள வாங்க.
ம்.
உள்ள வாங்க.
ம். ம்.
நீங்க திடீர்னு இப்படி வந்து நிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. உண்மையிலேயே எனக்கு பெரிய சர்ப்ரைஸா இருக்கு. எவ்வளவு நாளுங்க லீவ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
3 மாசம் லீவ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
3 மாசமா? அப்படின்னா இந்த 3 மாசமும் நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ம்.
ஹாய், சூப்பர், வாங்க.
<laughs>
அப்பாடா, எனக்கு இப்பதாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம். ம்.
என்னங்க, நாளைக்கு என் ஃப்ரெண்டோட கல்யாணம் ஒண்ணு இருக்கு. நாளை காலையிலேயே கிளம்பி அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருவோம்.
ம். போயிடுவோம்.
உங்களை அவ பார்த்தான்னா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுவா.
ஏய், யாருடி இவன்?
ஏங்க, அவன் என் கசின் விகாஸ்.
இவனை நீ கசின்னு சொல்ற, ஆனா இவனை நம்ம கல்யாணத்துல பார்க்கவே இல்லையே.
இல்லங்க, அப்ப அவன் டெல்லியில தங்கி படிச்சிட்டு இருந்தான்.
ம்.
நம்ம கல்யாணத்தப்போ அவனுக்கு எக்ஸாம் இருந்ததுனால அவனால வர முடியாம போயிடுச்சு.
அப்படியா? நான் 10 நிமிஷமா காலிங் பெல் அடிச்சும் இவன் வந்து கதவை திறக்கல.
ம்.
இவனை பார்த்தா இப்பதான் பெட்ல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கான். இவன் என்னவோ தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்திருக்கா. உண்மையாவே இவன் கசின் தானா? இல்லை நான் ஃபாரின்ல இருக்கிறதுனால இங்கேயே எவனையாவது செட்டப் பண்ணிட்டாளா? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம்?
என்னாச்சுங்க, ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
இவன் உன் கசின் தாங்கிறத நான் எப்படி நம்புறது?
ஏங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு? என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? விகாஸ் என்னோட சித்தி பையங்க. நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா?
ஆமா, என்னால் நம்ப முடியாது. இவனை நம்ம கல்யாணத்துல பார்க்கவே இல்லை.
கல்யாணத்துக்கு அப்புறமும் இவனை பத்தி நீ பேசுனதே கிடையாது. இவன் பேரை கூட நான் கேள்விப்பட்டதே இல்ல. இவன் உன் கசின்லாம் இல்ல. ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிடு.
ஐயோ, என்ன ஆச்சுங்க உங்களுக்கு? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அப்படின்னா நீங்க என்ன சந்தேகப்படுறீங்களா?
ஆமா, சந்தேகப்படாம என்ன பண்ணுவாங்க? நான் வெளியே நின்று எவ்வளவு நேரமா காலிங் பெல் அடிச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ வரவே இல்லை. அப்பவே எனக்கு லைட்டா சந்தேகம் வந்துச்சு. இப்ப என் சந்தேகம் உறுதியாயிருச்சு. ஆளை பாரு, திருட்டு பையன் மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான்.
அட,
காலங்காத்தால நம்ம பெட்ரூம்ல இருந்து எதுக்குடி வரணும் இவன்?
ஏங்க இப்படிலாம் பேசாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏங்க உண்மையிலேயே அவன் என் கசின் தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்களேன்னு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நீங்க என்னடான்னா இப்படியெல்லாம் பேசுறீங்க? இப்படிலாம் பேசினா அவன் உங்களை பத்தி என்னங்க நினைப்பான்?
அவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன வந்துச்சு? இவன் யாருங்கிற உண்மையை ஒழுங்கா சொல்லிடு. ஏய், நீ முதல்ல வெளில போடா. அப்படி நின்னுகிட்டு இருக்க.
ஐயோ, அவனை திட்டாதீங்கங்க. என்னங்க நம்புங்க, இவன் என் கசின் தாங்க.
எல்லாத்தையும் நம்புறதுக்கு நான் ஒன்னும் சின்ன புள்ள கிடையாது, சரியா? டேய், முதல்ல இங்கிருந்து வெளில போடா. வெளியே போடாங்கறல.
ஐயோ
என்னடா பாக்குற? டேய், இவ்வளவு சொல்லிட்டு இருக்க, அப்படியே சில மாதிரி நிக்கிற. முதல்ல இங்கிருந்து வெளில போடா. அவனே போறியா இல்லையா?
ஏங்க வேணாங்க,
ஏய், ஏடா உள்ள போற? ஏய், என்ன கொழுப்பு பாத்தியா? சொல்ல சொல்ல உள்ள போறான்.
நீங்க கோவப்படாதீங்க.
அக்கா, அம்மாக்கு தான் கால் பண்ணியிருக்கேன், லைன்ல இருக்காங்க.
ஹலோ சித்தி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா. அங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆ, இங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். சரி, என் வீட்டுக்காரர் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காரு, அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க.
அப்படியா? குடுமா குடுமா
ஏய், யார் அது?
ம், என்னோட சித்தி,
பேசுவோம்.
ம்.
விகாஸோட அம்மா, பேசுங்க.
ஹலோ தம்பி.
ஆ, சொல்லுங்க.
என்ன தம்பி, நல்லா இருக்கியா? என்ன யாருன்னு தெரியுதா? உங்க கல்யாணத்தப்போ மண்டபத்துல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருந்தனே, ஞாபகம் இருக்கா? காமாட்சி ஆண்டிப்பா. உனக்கு கூட ஒரு பவுன்ல பிரேஸ்லெட் போட்டனேப்பா, ஞாபகம் இல்லையா?
ஆ, ஓ நீங்களா? ஞாபகம் இருக்குங்க. இந்த பையன் யாரு?
அவன் என் புள்ளதான்ப்பா. அவனுக்கு நாளைக்கு சென்னையில ஒரு முக்கியமான இன்டர்வியூ ஒன்று இருக்கு. அவன் இது வரைக்கும் சென்னைக்கு வந்ததே இல்லைப்பா.
ம்.
அதான் அக்கா வீட்டில் போய் தங்கிக்கோன்னு நான் தான் அனுப்பிச்சி வச்சேன். நேற்று தான்ப்பா அவன் அங்கே வந்தான். இன்னைக்கு இன்டர்வியூ முடிச்சுட்டு நாளைக்கு கிளம்பி ஊருக்கு வந்துக்குவான். உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரிப்பா. ஆமா, நீங்க ஃபாரின்லேருந்து இன்னைக்கு தான் வந்தீங்களா?
ஆமாங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரிப்பா, எனக்கு வேலை இருக்கு, நான் வச்சிடுறேன்.
ம். ம்.
என்னங்க இப்ப அது உங்க சந்தேகம் தீர்ந்துச்சுங்களா?
ம். ம். ம்.
எப்பவுமே ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க, சரியா? அதை விட்டுட்டு இப்படி வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசினா நல்லா இருக்காதுங்க. ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி மேல எப்பவும் நம்பிக்கை இருக்கணுங்க. நீங்க இப்படி பேசினதும் நாங்க ரெண்டு பேரும் உங்க மேல கோவப்பட்டிருந்தா நம்ம உறவே முறிஞ்சு போயிருக்காதா?
ஆ, சாரி, என்னை மன்னிச்சிரு. ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரமாக கதவை திறக்கலனதும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த டென்ஷனில் தான் அப்படிலாம் பேசிட்டேன்.
ஏதோ புத்தி கெட்டு போய் பேசிட்டேன், மன்னிச்சிரு.
ம்.
இது எதையும் மனசுல வச்சுக்காத. சாரி. டேய் சாரி விகாஷ், நீயும் என்ன மன்னிச்சிரு.
ம். ம்.
ஏதோ தெரியாம பேசிட்டேன்.
ஐயோ பரவாயில்ல மாமா.
ம்.